மூத்த தேவி எனப்படும் மூதேவியைப் பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். வாழ்க்கையில் ஒருவர் செய்யும் தீய மற்றும் நல்ல குணங்களை எடுத்துக்காட்டி அவற்றின் பலாபலன்களை உலகத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மகாவிஷ்ணு மூதேவியை படைத்தாராம். மகாலட்சுமியின் மூத்த சகோதரிதான் மூதேவி. முதலில் பிறந்ததால் இவள் மூத்தோள் என அழைக்கப்படுகிறாள். ஒரு சமயம் ஸ்ரீதேவிக்கும் மூதேவிக்கும் தங்களில் யார் அழகு என்பதில் சண்டை வர இருவரும் நாரதரிடம் சென்று முறையிட்டார்கள். நாரதருக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் மகாலட்சுமிதான் அழகு என்று கூறினால் மூத்த தேவிக்கு கோபம் வந்து தனது வீட்டிலேயே வந்து தங்கிவிடுவாளோ, அல்லது மூத்த தேவிதான் அழகு என்று கூறினால் மகாலட்சுமி கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு சென்று விடுவாளோ என்று யோசித்து இரு சகோதரிகளையும் முன்னும் பின்னும் நடந்து காட்டச் சொன்னார். இருவரும் நடக்க உடனே நாரதர் ஸ்ரீதேவி.